ஷலோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். இன்று நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு விஷயம் என்னென்னா, பிறருடைய அவமானங்களை நாம் மூட வேண்டும். பிறருடைய அவமானத்தை நாம் மூடணும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். குமாரத்துவத்தின் புத்திர சுவிகாரம் உங்களுக்குள் இருக்கிறது என்றால், நீங்கள் மெச்சூர்ட் சன், முதிர்ச்சி அடைந்த குமாரர்கள், பிதாவை அறிந்து, இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவை அறிந்து, அந்த பிதாவை அறிகிற அனுபவத்திலே நீங்கள் செல்லுகிறீர்கள் என்றால், நான் சொல்லுகிற நிச்சயமாக நீங்கள் பிறருடைய அவமானங்களை மூடுவீர்கள். நீங்கள் சுகமாக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயிருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் பிறருடைய அவமானங்களை மூடுவீர்கள். ஜீசஸ் இந்த பூமிக்கு வந்தார். வந்தபோது பிரதானமாக அவருடைய ஹார்ட்ல இருந்து அவர் வாழ்ந்த பொழுது, நமக்காக இருதயத்திலிருந்து அவர் வாழ்ந்த போது அவருடைய பிரதான செயலாக இருந்தது பிதாவை அவர் நமக்கு வெளிப்படுத்தும்படிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவை குறித்து எந்த அறிதல் இருக்கிறதோ அந்த அறிதலை நமக்கு போதிக்கும்படிக்கு, அந்த அறிதலில் வாழும்படிக்கு பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்தார். ஆகவேதான் பவுல் தன்னுடைய எல்லா ஜெபங்களிலும் சொல்லுகிறது, பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் பிதாவை நீங்கள் அறியும்படிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள், தெளிந்த புத்தியும் ஞானத்தையும் கொடுக்கிற ஆவியை. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிதாவை அறிங்கிற வாழ்க்கை தான் யோவான் 17:3 படி ஒரு நித்திய ஜீவன். இயேசுவின் மூலமாய் பிதாவை அறிவதுதான் நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவன் ஏதோ மரித்த பிறகு வாழ்வது அல்ல. ஆங்கில வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, this is the eternal life. என்ன எட்டர்னல் லைஃப்? இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவை அறிவது. அது இந்த பூமியிலே வாழ ஆரம்பிக்கும். அந்த நித்திய ஜீவனில் இருக்கிற ஒரு கலாச்சாரம் தான் ராஜ்யத்தின் கலாச்சாரம். ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துறது. இந்த ஒருவரில் ஒருவர் என்ற வேத வாக்கியம் வேதத்தில் புதிய ஏற்பாட்டிலே கிட்டத்தட்ட 60 முறை வந்திருக்கிறது. ஒருவருடைய ஒருவர் பாதங்களை கழுவுங்கள், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள், இப்படின்னு சொல்லி 60 முறை வேதத்துல வந்திருக்கு. இது என்னன்னா பிதா குமாரன் பரிசுத்தாவிக்குள்ளா இருக்கிற ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் தான் இந்த பூமிக்கு வர வேண்டும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ராஜ்யத்திலே கிங்டம் குட்னஸும் இருக்கு, கிங்டம் கல்ச்சரும் இருக்கு. ஆகவே இந்த கிங்டம் குட்னஸ் மட்டும் நமக்கு அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நாம் நமக்காக வாழ ஆரம்பிப்போம். ஆனால் கலாச்சாரத்தோடு கூடிய கிங்டம் குட்னஸை நாங்கள் அனுபவிக்கிறோம் அப்படின்னா நாம் நமக்காக அல்ல, பிறரை அந்த திரியேக உறவிலே பிறரை கனப்படுத்தல், பிறரை கொண்டாடுதல், பிறரை மையப்படுத்தி ஒரு வாழ்க்கை. செல்ஃப் சென்டர்ட் இல்லை, அதர் சென்டர்டான ஒரு லைஃப். இந்த அதர் சென்டர்ட் லைஃப்ல தான் வந்து பிறருடைய அவமானங்களை மூடுகிறதான ஒரு பகுதி இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததை பார்க்கும் பொழுது அந்த சம்பவங்கள்ல நீங்க பார்க்கலாம், இயேசு எத்தனை பேருடைய அவமானங்களை மூடினார். சற்று நினைத்து பாருங்கள். பாவி பெண்ணுடைய அவமானத்தை மூடினார், சக்கேயுவின் அவமானத்தை மூடினார். நிறைய இடங்களில் குற்றம் சுமத்தப்பட்டு அவமானப்படுத்த போகும்போது பிறர் மூலமாக அவர்களோடு கூட நின்று அவர்களுடைய அவமானங்களை அவர் மூடினார். ஆனா இன்றைக்கு இந்த சமுதாயத்தை பார்த்து, அதாவது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாலிப சமுதாயம் பிதாவை காண்பிக்கிறது, எழும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் நம்புகிறபடினால் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், பிறருடைய அவமானங்களை மற்றொருடத்தில் சொல்லி தெரியாதபடிக்கு, பிறருடைய அவமானங்களை திறந்து காட்டாதபடிக்கு அவமானங்களை மூடுகிற ஒரு சந்ததியாய் பிதா நம்மளை எழுப்பி கொண்டிருக்கிறார். எழுப்புதலின் சந்ததி, எழுப்புதலின் சந்ததினா எப்படிப்பட்ட சந்ததி அது? ஏதோ கைதட்டி அபிஷேகம் அத்தோடு முடிகிறதா? இல்லை, அது இருதயம் சம்மந்தப்பட்ட ஒரு விடயம். எங்கெல்லாம் எழுப்புதல் உண்டாக்குச்சோ அங்கெல்லாம் அவமானங்கள் மூடப்பட்டது. நோவாட சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த நோவாட சம்பவத்துல அவர் வெறித்து இருக்கும் பொழுது அவர் கிடக்கிறாரு, குடிச்சு மதுபானத்தின் வெறியில் இருக்கும்போது அது தெரியும், அதுக்கு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் தெரிஞ்சுன்னா ஏன் அவர் வெறிக்க காரணமாக இருந்தது அப்படின்னு. அது தேவைப்பட்டால் பிறகு பேசலாம். பட் அவர் வெறித்திருக்கும் போது மூன்று மகன்கள், சேம், காம், யாப்பேத். அதிலே காம் என்ற மகன் அந்த நிர்வாணத்தை பார்த்து அது தவறான முறையில் அதை கையாண்டு அந்த நிர்வாணத்தை வந்து வெளியே சொல்லுகிறான். ஆனால் யாப்பேத்தும் சேமும் திரும்பி போய் அந்த நிர்வாணத்தை கூட பார்க்க அந்த அவமானத்தை, தகப்பனுடைய அவமானத்தை மூடுகிறார்கள். பழைய ஏற்பாட்டிலேயே அப்படிப்பட்ட ஒரு இதயம் உள்ளவர்கள் இருப்பார்கள் என்றால் அப்பொழுது அவர்களுக்கு கிறிஸ்து என்றால் யாரு தெரியாது, இயேசு கிறிஸ்துவை சுவாபம் என்றால் என்னன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவை அறிந்து இந்த புதிய உடன்படிக்கையின் காலங்களில் வாழ்கிற நாம், நம்முடைய பலிபீடங்கள், பிரசங்க பலிபீடங்கள், சமுதாயத்தில் ஒன்று கூடுதலில் அவமானங்களை மூடுகிறோமா, இல்லை அவருடைய அவமானங்களை ஒரு காமை போல மற்றவர்களுக்கு சொல்லி திரிகிறோம்? அவமானங்களை சொல்லி திரியும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், நாம் பிறருடைய அவமானத்தை பிறரிடத்தில் போயிட்டு ஒரு காசிப்பாவோ அல்லது குற்றப்படுத்தியோ சொல்லும் பொழுது அதுக்கான விளைவுகள் நம்முடைய சந்ததிக்கு வந்து சேருகிறது. நன்மையான விளைவுகள் அல்ல, எதிர்மறையான விளைவுகள். அது நல்லதல்ல, அது நல்லதே கிடையாது. நீங்கள் உங்கள் சந்ததிக்கு ஆரோக்கியமான செல்வத்தையோ ஒரு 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 நல்ல விஷயத்தை, நன்மையை சேர்த்து வைக்கவில்லை. உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் அதை நான் சாபம் என்று சொல்லவே நான் கஷ்டப்படுகிறேன். ஏன்னா புதிய உடன்படிக்கையின் காலத்தில் நாம் வாழ்கிற நமக்கு, விசுவாசிக்கிற நமக்கு சாபம் என்று இல்லை. ஆனால் நாம் வர வைத்துக் கொள்ளலாம், அது நாம் வர வைத்துக் கொள்ளலாம். பிறரை பற்றி நாம் பேசி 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 நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒரு மாதிரி பண்ணிக்கொள்ளலாம். நல்லது இல்லைங்க. அதான் நான் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா, ஒரு முறை என்னுடைய இலங்கை தேசத்துல ஒரு மூத்த ஒரு தகப்பனார், அவர் ஒரு தேவ மனிதன், அவர் இறந்தார். இறந்தபோது நான் மிட் நைட் 12 o'clock அவருடைய சடலம் வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு போனேன், அவரை கனப்படுத்தி பார்க்கும்படிக்கு. அப்பொழுது அவருக்கு முக்கியமான குமாரர்களாயிருந்த சிறந்த தேவ மனிதன் இன்னொருவர் இருக்கிறார். அவர் என்னை பார்த்து சொன்னார் ஒரு வார்த்தை, அநேக தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை ஆலோசனையும் எனக்கு கொடுக்கும்போது அவர் என்னை பார்த்து சொன்னார், இந்த பிதாக்களின் அவமானத்தை மூட வந்த சந்ததி நீ என்று என்னை பார்த்து சொன்னார். Fathers the shames, the fathers, the forefathers, the நம்முடைய முன்னோடிகராகிய தகப்பனாருடைய அவமானத்தை சொல்லி காண்பிக்கிறவர்கள் அல்ல, அதை மூட வந்தவர்கள். அப்படி சொல்லும் பொழுது எனக்குள் உண்டான ஒரு உணர்வு அது விவரிக்க முடியாது. இன்றைக்கு தேவ மனிதர்களை ஆகட்டும், தேவ பிள்ளைகளை ஆகட்டும், ஏன் சமுதாயத்தில் இருக்கிறவர்களை ஆகட்டும், அவர்களுடைய அவமானங்களை தேடி தேடி போய் சொல்ல வேணும் என்று நினைக்கிறேன். ஆதாம் ஏவாள் பழத்தை சாப்பிட்டார்கள் என்று நிர்வாணியா இருந்தபோது அவர்களுடைய அவமானம் தாங்க முடியாமல் அவர்கள் அத்தி இலைகளை உடுத்தி கொண்ட போது கூட அது அவர்களுடைய அவமானத்துக்கு மூடக்கூடியதா இல்லை என்று சொல்லி பிதாவாகிய தகப்பன் அவர்களுக்கு ஒரு தோளினால் ஒரு உடையை கொடுத்தார். அவமானங்களை மூடும் தகப்பன்.
அதனால தான் சிலுவையில வந்து இயேசு நிர்வாண கோலமானது. அவருடைய துணிகள் நம்முடைய அவமானங்களை மூடியது. சரீரத்தில் அவர் அணிந்திருந்த துணிகள் நம்முடைய அவமானங்களை மூடியது. நானும் நீங்களும் எவ்வளவு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவமானப்பட வேண்டிய இடத்திலும் நம்முடைய அவமானங்கள் பூட்டப்பட்டது. இளையகுமாரனுடைய சம்பவம் உவமையில உங்களுக்கு தெரியும். இளையகுமாரன் வீட்டுக்கு வரும்போது தகப்பன் அவனை ஓடி போய் முத்தம் செய்ய போகிறான். அந்த சம்பவத்துல எல்லாருடைய பார்வையும் இளையகுமாரன் மேலதான் வந்துச்சு, அவனை அவமானப்படுத்தும்படியான பார்வை. ஆனால் தகப்பன் எழுந்து ஓடினார். யூத கலாச்சாரத்திலே கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட 25, 20, 30 வயதிலே ஓடுறதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ட்ரெடிஷனலாக ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, ஃபுல்லி ஒரு கால் பாதம் வரைக்கும் ஒரு ட்ரெஸ், அது நிறைய உள்ள அங்கிகள் அணிந்திருப்பார்கள். அது ஓடுறேன்னா அவங்க என்ன பண்ணணும்னா, இந்த இலங்கையில லுங்கி, இந்தியாவில லுங்கி சொல்லுவோம், ஸ்ரீலங்கால சாரம்னு சொல்லுவோம். சரம் கட்டி ஓடுறேன்னா நமக்கு தெரியும், முட்டிக்கு மேலே கட்டுனாதான் ஓடலாம். அப்ப அந்த வஸ்திரத்தை தூக்கிட்டு ஓடும்போது முட்டிக்கு மேலே தெரியும். அப்படி தெரியுதுன்னா அவங்களுடைய கலாச்சாரத்தின்படி அது நிர்வாணம். அவர் ஓடி போறாரு, எல்லாரும் அவனை அவமானமா பாக்குறாங்கன்னு சொல்லி இவர் ஓடும்போது அவனுடைய அவமானத்தை இவர் பக்கம் திருப்பினார். இவர் அவனுடைய அவமானத்தை சுமந்தார். அதை தான் சிலுவையிலே பார்க்கிறோம், தகப்பனின் இதயம். இன்றைக்கு உங்களுடைய சொந்த உறவுகள், உங்களோடு பழகிற நண்பர்களுடைய அவமானங்களை நீங்கள் மூடுகிற ஒரு சந்ததியா இருக்க வேண்டும் என்று சொல்லி பிதா விரும்புகிறார். எழுப்புதல் என்றால் நான் நினைக்கிறேன், இந்த கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட, பரலோக கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு மூவ், அந்த மாதிரி ஒன்றை தான் சமுதாயம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. என் அவமானங்கள் மூடப்பட்டதை நான் அறிவேன். உபதேசங்களின் அடிப்படையில் என்னோடு நண்பர்களானவர்கள் ஒரு காலகட்டத்தில் பலவித நோக்கங்களால் நண்பர்களான ஊழியர்கள், நண்பர்கள், நான் அவமானங்களை சந்தித்த போது என்னை விட்டு போன காலம் உண்டு. அப்பொழுது நான் மிகுந்த காயங்களோடும் வலிகளோடும் இருந்த காலம். என் அவமானத்தை மூடியது என்னுடைய சொந்த தாய் தகப்பன், என் குடும்பம். ஏன்னா அவமானத்தின் வலிமையை விட குடும்பத்தின் வலிமை பெரியது. உங்கள் அவமானங்களை மூடுவதற்கு குடும்பம் வேண்டும், உங்கள் சொந்த குடும்பம், ராஜ்யத்தின் குடும்பம் வேண்டும். என் அவமானத்தை மூடியது என் சொந்த குடும்பத்தோடு கூட என்னுடைய தகப்பன்மார்கள், my spiritual fathers. எனக்கு தெரியும் அவர்கள் எப்படி என் கூட நின்றார்கள், என்னை எப்படி நம்பினார்கள். உன்னை நான் நம்புறேன் என்று சொன்னாங்க. இனி உனக்கு அவமானம் இல்லைன்னு சொன்னாங்க. அவருடைய அன்பினால் என்னை மூடினார்கள். இன்றைக்கு அதை அறிந்தபடியினால் நான் உங்களோடு பேசுகிறேன்.
ஊழியம் என்பது மேடைகளிலும் தெருக்களிலும் நின்று ஒவ்வொரு வாரத்திலும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடி பேசுவது அல்லங்க. அதெல்லாம் தாண்டிய பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம். அந்த காலத்தில் வாழ்கிற நாம், இயேசு அந்த கிணற்றடியிலே அந்த ஸ்திரியுடைய அவமானத்தை மூடினார். இயேசு தேடி தேடி எப்படி அவமானங்களை பிறருடைய மூடினாரோ, நாமும் இந்த காலங்களிலே பிறருடைய அவமானங்களை மூடுவது ஊழியம். இன்றைக்கு ஃபேஸ்புக்கை பார்த்தால், சமூக வலைத்தளங்களை பார்த்தால், ஊழியர்களை குறித்தும் கிறிஸ்தவ பிள்ளைகளை குறித்தும் அப்படி பகுடி காய்களாய் பயன்படுத்தி பாருங்க. கிறிஸ்துவை உடையவர்கள் அப்படி பண்ண மாட்டாங்கங்க. கிறிஸ்துவின் சுவாபம் உடையவங்க, கிறிஸ்துவின் கனியை உடையவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. நீங்கள் யாரை அவமானப்படுத்த சமுதாயம் விரும்புதோ அவர்களோடு நெருங்கி பழகி பாருங்கள். அப்பொழுது அவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு சிறந்த ஒரு எழுப்புதல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பதாக நடந்தது. அந்த எழுப்புதலில் இருந்த தேவ மனிதன், அவரோடு இருந்த ஒரு PA, அவரோடு கூட இருந்த பெண்ணோடு ஒரு லீடர்ஷிப்ல இருந்த பிஓவோட சரீர உறவு கொண்டுட்டார், செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப். அதை அவர் வந்து அவர் எழுப்புதலுக்கு மிக காரணமாக இருந்தார். அவர் வந்து அதை ஒத்துக்கொண்டு தன்னுடைய தலைமைத்துவத்தில் இருந்தவர்களுக்கு சொல்லும்போது எல்லாரும் அவரை வந்து வெறுத்தார்கள், அவரை விட்டு பிரிந்து போனார்கள். ஆனால் ஒரு தகப்பனின் இதயத்தை கொண்டு ஒரு தேவ மனிதன் வந்து அவருக்காக நின்றார். எல்லாரும் சொன்னாங்க அவரை பார்த்து, நீங்கள் இந்த இடத்தை விட்டு போயிருங்கள், உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது, தேவையில்லாம உங்க பேரை வந்து வீணாக்கிறாதீங்க, அசிங்கப்படுத்திடாதீங்க, போயிருங்க. அவர் சொன்னார், இல்லை, நான் நிற்பேன். இவருக்கு வந்த அவமானத்தை ஒரு ஃபாதர்ஸ் ஹார்ட்ல இருந்த அந்த தேவ மனிதன் இவரை பாதுகாத்து அவருக்காக இவர் புல்லட்ஸ் வாங்கினார். புல்லட் சுடும்போது இவர் எடுத்தார். இப்படிப்பட்ட தகப்பன்மார்கள் வேண்டும், இப்படிப்பட்ட தகப்பன்மார்கள் இருக்கிறார்கள். ஆதலால் அந்த அவமானத்தை மூடப்பட்டபடியினால் அந்த தேவ மனிதன் யாருக்காக இவர் நின்றாரோ அந்த தேவ மனிதன் திரும்பவும் மீள கட்டி எழுப்பப்படப்பட்டார். இன்றைக்கு அவர் ஒரு சிறந்த தகப்பனாய் குமாரர்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஒரு சிறந்த தகப்பனாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்கள் குமாரர்களுக்காக நீங்க புல்லட் வாங்குவீங்க. நீங்க குமாரனா உனக்கு வாங்கினப்பட்டபடினால் குமாரர்களாக இருக்கிறவங்களை பார்த்து சொல்றேன், நீங்கள் ஒரு சந்ததிக்கு தகப்பன்மார்கள், நீங்களும் அதே சுவாபமுடையவர்களாவீர்கள். அவமானங்களை மூடணும். ஏன் நாம் பிறருடைய அவமானங்களை மூட முடியாது?
ரெண்டு விஷயம், இதுதான் அதனுடைய ரூட். ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் அவமானத்தை பிலாத்துவால் மூட முடியாததற்கு காரணம் என்னவென்றால், பிறர் அவரை அவமானப்படுத்தி அவரை ஷேமுக்குள்ள தள்ளும்போது அவரை கனப்படுத்த முடியாத இதயம் ஏன் இருந்தது என்றால், அவமானத்தை மூட முடியாதது இருந்தது என்றால், இவருக்குள் இருந்த விஷயம் கை கழுவிட்டார் பிலாத்து. அரசியல், பாலிட்டிக்ஸ் ஸ்பிரிட், அரசியல் ஸ்பிரிட் இருந்துச்சு. பாலிட்டிக்ஸ் ஸ்பிரிட்னா என்னுடைய பெயர், நான் இதில் சம்மந்தம் இல்லை, என் பேரை நான் காப்பாற்றிக் கொள்ளணும், என் பேரை நான் இழக்க விட மாட்டேன் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்குன்னு வைங்களேன். அழகாக அந்த இடத்துல அந்த அவமானத்தை மூடாமல் கலண்டுரும். இயேசு அப்படி நினைச்சிருந்த அந்த விபச்சார பெண்ணை கொண்டு வரும்போது அவர் அப்படி நினைச்சு கலடலைங்க, அவரோட அவமானத்தை மூடினார். பாலிட்டிக்ஸ் ஸ்பிரிட் இருந்தாலும் ஒருத்தவங்களோட அவமானத்தை மூட முடியாது. இன்னொன்று ரிலீஜியஸ் ஸ்பிரிட். அதே சாப்டரில் இயேசுவை அவமானப்படுத்தும் போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை கொல்லும், சிலுவையில் அறையும். இது ரிலீஜியஸ் ஸ்பிரிட். இந்த பாலிட்டிக்ஸ் ஸ்பிரிட்டும் ரிலீஜியஸ் ஸ்பிரிட்டும் மதத்தின் எண்ணங்களை உடைய ஆவியுடையவர்களாக இருந்தாலும், அரசியல் எண்ணத்தை, அரசியல்னா நான் இந்த பாலிட்டிக்ஸை பேசலை, நான் பேசுறதுன்னா மனதளவில் என் பேரை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அரசியல் இருக்குதுன்னா, the religious spirit and politics spirit இருக்குன்னா நம்ம பிறரை அவமானத்தை மூட முடியாது. பிறருடைய அவமானத்தை மூடும்படிக்கு உங்கள் பெயரை இழக்க நீங்கள் ஆயத்தமாயிருப்பீர்கள் என்றால், நீங்கள் ஒரு சிறந்த ஒரு தேவனுடைய குமாரர், முதிர்ச்சி அடைந்த குமாரர்களாக இருக்கிறீங்க. இது எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க. தேவ பிள்ளைகள், தேவனால் பிறந்தவர்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். இந்த புத்திரர்கள் வெளிப்படும்படிக்கு சர்வ சிருஷ்டியும் கர்ப்ப வேதனைப்படுகிறது என்று சொல்லி ஆவலாயிருக்கிறது என்று ரோமர் 8 சொல்லுகிறது. தேவ பிள்ளைகள் சமாதானம் பண்ண மாட்டாங்க யாரோடும், தேவனால் பிறந்தவர்கள். ஆனால் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய குழந்தைகள் அல்ல, புத்திரர்கள் எனப்படுவார். புத்திரர்கள் பிறருடைய அவமானத்தை மூடுவார். இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற என்னுடைய நேசத்துக்குரிய இளம் வயது போதர்கள், நான் என்னை போல நம்மை போல இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நம்முடைய முற்பிதாக்களுடைய அவமானங்களை மூடும்படிக்கு வந்த ஜென்ரேஷன் தான். அவர்களை கனப்படுத்துங்கள், நெருங்கி பழகி பாருங்கள், அவர்கள் யார் என்பது தெரியும். நெருங்கி பழகாம ஏதோ கேட்டது சோஷியல் மீடியாவில் எடுத்ததெல்லாம் வச்சு காமெண்ட் பண்றது, காசிப் பண்றது வேணாம். கிறிஸ்துவை போல வாழாதீங்க, இயேசு கிறிஸ்துவாக வாழுங்க. போல வாழ்ந்து போல வாழ்ந்து அந்த போலையிலேயே போயிட்டு இருக்கும். கிறிஸ்துவாக வாழுங்க. அந்த கிறிஸ்துவாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு தெரியுமா? அந்த வாழ்க்கை நாம போய் பிற இடத்துல இயேசு ஏற்றுக்கோங்க அப்படி இப்படியெல்லாம் சொல்ல தேவையில்ல. அவங்களுக்கு மதம் மாற்ற மாதிரி தெரியும்.
நீங்க போயிட்டு நின்னாலே வேதம் சொல்லுது, யாரும் சொல்ல மாட்டீங்க பிதாவை அறிஞ்சு கொள்ளுங்கன்னு உங்கள் அயராருக்கு, பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு. நீங்க போகும்போதே அவர்கள் அந்த அறிகிற அறிவுக்குள் உண்டாகும்படிக்கு அந்த தேவனுடைய பிரசன்னம், அந்த அட்மாஸ்பியர், சூழல் அவர்களை டாமினேட் பண்ணும். உங்களோடு இந்த விஷயத்தை பேசியதை குறித்து எனக்கு மனதில் சந்தோஷமும் சமாதானமும் உண்டு. சிலர் இதை பார்த்த பொழுது எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கும் அவமானங்கள் உண்டு. எவ்வளவு கிறிஸ்து இயேசுவினால் மூடப்பட்டது என்று உணர்கிறீர்களோ அவ்வளவாய் உணர்ந்தவர்கள் பிறருடைய அவமானத்தை மூடுவார்கள். கொஞ்சமாக உணர்ந்தவர்கள் உங்க என்ன அவமானம் கொஞ்சமாக தான் மூடப்பட்டுச்சுன்னு நினைச்சா நீங்கள் பிறருடைய அவமானத்தை கொஞ்சம் மூடிட்டு மற்றதெல்லாம் வெளிக்காண்பிப்பீங்க. இல்லை, என்னுடைய சொல்லக்கூடாத அவமானங்களை என் தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் பிதா மூடினார், இயேசுவின் மூலமாய் நினைச்சிங்கன்னா அவ்வளவாய் பிறருடைய அவமானத்தை மூடுவீங்க. உங்களுக்கு சமாதானம், ஜெயமுள்ள வாழ்க்கை வாழுவோம், வாழுவோம், ஆளுவோம்.